Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். கல்யாண மண்டபத்தில் சிவாவோட கன்னத்தில் சந்தன குங்குமம்லாம் தடவி இப்போ சிந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. சிவா வந்து ஒரு மாதிரி அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாரும் வந்து காமெடி பண்ணி அப்படியே அவங்கள வந்து சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ கல்யாண மண்டபத்துக்கு அதில் கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடுலாம் நடக்குது. அதாவது செழியன் காயத்ரியுடைய கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடுலாம் நடக்குது. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்போ கல்யாண மேடை மேலே பைரவி நிற்கிறாங்க. அங்கே போகிற ஆறுமுகம் வந்து பப்ளி பாய் கன்னத்தில் வந்து சந்தனம்லாம் தடவி அவர் வந்து அங்கே பார்த்தா ஒரு ரொமான்ஸ் பண்ணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. இதுக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா மகா எசகி கிட்ட நல்லா பேசி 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 அவங்கள உசு பேத்தி விட்டுட்டு இருக்காங்க. எசக்கிலாம் இவ்வளோ பெரிய வில்லனா அப்படிங்கிற ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் நடிக்கிறாங்க. என்னமா நடிக்கிறாங்கங்கிறீங்க, அப்பா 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 அப்படி நடிக்கிறாங்க. அந்த முகத்தில் பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், பேசுறதா இருக்கட்டும், நீ கவலைப்படாதக்கா, நான் தான் தாலி கட்டுவேன், நான் ஆளுங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு. இந்த பக்கத்து மகா பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லபடியாக நீ இந்த வேலையை முடிச்சிரு, அதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் வேற மாதிரி சம்பவம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா கல்யாண மண்டபத்து வாசலில் பார்த்தோன்னா இப்போ சிந்து சிவா கிட்ட வந்து மேலே பூலாம் போட்டு அப்படியே விளாண்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா சிந்துவோட அப்பா அம்மா அவங்களும் வந்துடுறாங்க. இப்போ சிவாவோட அப்பா வாசு இருக்கார்ல, அவரும் வந்திருக்காரு. இப்போ ஏன் சிவா கோவமாக இருக்காரு அப்படின்னாக்கா அந்த ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போனாங்கல்ல அந்த விஷயத்தில் அதெல்லாம் மன்னிச்சிடணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ பார்த்தா ஆறுமுகமும் வராரு. இப்போ தான் பார்த்தா சஞ்சய் வராங்க. சஞ்சய் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சமயத்தில் பார்த்து டேரக்டர் எழுதி கொடுத்த அந்த டயலாக்கை பேசி சரியாக வெறுப்பேற்றுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஆறுமுகம் வந்து நீ எதுக்கு இங்கே வந்த, உனக்கு பத்திரிக்கையே வைக்கல அப்படிங்கும்போது செழியன் சம அவங்க அவங்க மூலமாக, அதாவது அவங்க சம்பத் மாறன் மூலமாக பிரச்சனை வரும், அதுக்காக தான் வந்தேன், பைரவி தான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய ஆர்கியூமெண்ட் நடக்குது. அன்னபூர்ணிலாம் வந்து பேசுகிறாங்க, சிவா பேசுகிறாங்க, வாசு பேசுகிறாங்க, எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தா பைரவி வந்துடுறாங்க. பைரவி வந்து உள்ள சஞ்சயை கூட்டு போகிறதுனால யாராலையும் எதுவும் பேச முடியல. இருந்தாலும் ஆறுமுகத்துக்கு ரொம்ப கோவமாக தான் இருக்காங்க. சிவா சமாதானப்படுத்துறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அந்த கல்யாண ஏற்பாடு அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில் பார்த்தோம்னா மறுபடியும் மகா வந்து அதே நேரத்தில் பார்த்தோம்னா இங்கே எசகி கிட்ட பேசுகிறாங்க. எசகி வந்து அப்படியே செம ஃபயர் மூடில் இருக்காரு. நான் வந்து தாலி கட்டிடுவேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி. இப்போ எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்கும்போது இப்போ தான் சஞ்சய் அவரோட சுயரூபத்தை காட்டுறாரு. ஃபோனை எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா முதல்ல அந்த சம்பத் மாறனுக்கு ஃபோன் பண்ணி, எப்பா இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து என்ட்ரி கொடுங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த ரவுடி ஒருத்தவங்க, அதாவது ஆறுமுகத்தை வந்து காலி பண்ணுறதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி அவங்களையும் வர சொல்லிடுறாங்க. அவங்களும் நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அங்கே பைரவி வராங்க. நீ புடவையில் அழகாக இருக்கா அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இப்போ இது பண்ணுறாங்க. இப்போ ஆறுமுகம் இதை பார்த்துட்டு வந்து பைரவி வந்து அம்மா கூப்பிட்றாங்க அப்படின்னு அங்கேருந்து அமுச்சு விட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஆறுமுகத்திட்ட சஞ்சய் பேசுகிறாங்க பாருங்க. அவ்வளோ வெறுப்பேற்றுற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் ஆறுமுகத்துக்கு சரியான கோவம் வந்துடுது. சட்டையை பிடிச்சிட்டு நீ துப்பாக்கி எடுத்து என்னை போடுறா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் கையடுறா அப்படிங்கிற மாதிரி சஞ்சய் சொல்லி ஆறுமுகத்தோட கையை தட்டி விடுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் இவங்க ஃபோன் பண்ண மாதிரி சம்பத் மாறன் ரவுடிங்கெல்லாம் சேர்ந்து இந்த பக்கத்து வந்துடுறாங்க. இன்னொரு ரவுடியை வர சொன்னாங்களா, அந்த ரவுடிங்களும் வந்துடுறாங்க. கல்யாண வீட்டில் பிரச்சனை பண்ணுறாங்க. கலாட்டா ஸ்டார்ட் ஆகுது. அதை இன்றைக்கான எபிசோடோட ப்ரொமோவில் காட்டியிருக்காங்க. கடைசியில் பார்த்தோம்னா சஞ்சய் ஏற்பாடு பண்ண அந்த ரவுடி வந்து ஆறுமுகத்தை கத்தியால் குத்துற மாதிரி காட்டியிருக்காங்க. எல்லாரும் பதறாங்க. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது நாளைக்கான எபிசோட் பார்த்து தான் நமக்கு அதுக்குண்டான டீட்டெயில் பேச முடியும். இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுப்பாங்க. ஏன்னா அடுத்து என்ன அப்படிங்கிறது ஒரு ஹிண்ட் கரெக்டாக கொடுக்கல. ஆனால் ஆறுமுகத்துக்கு கண்டிப்பாக குத்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் அப்படி நடந்துச்சுன்னா அந்த கல்யாணம் நின்று போயிடுமே, இதுக்கிடையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.